நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலில் போடக்கூடிய இன்று ஒரு தகவலை கேட்க விருப்பம் உள்ளவங்க கேளுங்க. கேட்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுடைய நேரத்தை வேறு எதுக்காச்சும் ஒன்று பயனுள்ள வகையில் பயன்படுத்துங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். இன்று ஒரு தகவலில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வில்லேஜ்லேயே ஆகட்டும் அல்லது நகர்ப்புறத்துலேயே ஆகட்டும், படிக்காத பசங்களை பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற பெரியவங்க எதிர்மறையான சில வார்த்தைகளெல்லாம் சொல்லி திட்டுவாங்க. அந்த மாதிரி பிள்ளைங்க கிட்ட நம்ம சொல்லக்கூடாத ஒரு பத்து வகையான வாக்கியங்கள் என்ன, சொல்லக்கூடிய ஒரு பத்து வகையான வாக்கியங்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதலாவது வாக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பையன் சரியாக படிக்கலை அப்படின்னு சொன்னால் அவங்கக்கிட்ட நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, படிக்கலைன்னா நீ உருப்படாமல் போயிடுவ அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது, உழைக்காமல் இருந்தனா நீ பிச்சை தான் எடுக்கணும், சோத்துக்கு பிச்சை தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது, பணம் இல்லாட்டி ஒரு நாய் கூட உன்னை மதிக்காது. நாலாவது, நீ எல்லாம் எச்சில் இலையை எடுக்க தட்டு கழுவ தான் லாய்க்கு, வேறு எதுக்கு நீ பயனாக இருக்க மாட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. அஞ்சாவது, ஃபெயில் ஆகிட்ட அப்படின்னு சொன்னால் எக்ஸாமில் நீ மாடு மேய்க்க தான் போகணும், இல்லை கழுது மேய்க்க தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆறாவது பார்த்தீங்கன்னா, காசு பணம் இல்லைன்னா யாரும் உன்னை மதிக்க மாட்டாங்க. ஏழாவது பார்த்தீங்கன்னா, நாங்கள் செத்ததுக்கு அப்புறம் நீ பிச்சை தான் எடுக்க போகிற, இந்த மாதிரி உருப்பிடாமல் தேவையில்லாத செட்டு சேர்த்திக்கிட்டு சுற்றிட்டு இருந்தனா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எட்டாவது பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு அடங்காத பிள்ளை ஊர் தான் அடக்கம்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் அடங்காமல் ஏதாச்சும் பிரச்சனை போய் ஊரில் பண்ணாங்கன்னா ஊரில் இருக்கிற பொதுமக்கள் அடிப்பாங்க செய்வாங்க. அதுதான் வந்து வீட்டுக்கு அடங்காத பிள்ளையே ஊர் அடக்கம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா, பணம் என்ன மரத்திலே காய்க்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வீட்டில் சும்மா இருந்தாவே போய் அப்பா அம்மா கிட்ட காசு கூட அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு கேட்கும்போது இந்த மாதிரியான வார்த்தையை பயன்படுத்துவாங்க. பத்தாவது பார்த்தீங்கன்னா, உன்னோட திமிருக்கு நீ அழிஞ்சு தான் போக போகிற அப்படின்னு இந்த ஒரு பத்து வகையான வார்த்தைகளை வந்து சொல்லி அவங்கள வந்து ஒரு எதிர்மறையான எண்ணத்தை உருவாக்காம அவங்க மனசில் இதெல்லாம் நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னால் அவங்க கொஞ்சம் நல்லா முன்னேறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் வந்து குழந்தைகள் இடத்துல நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை தான் பசுமரத்தை ஆணை போல் அவங்க மனசில் பதியும். அதனால் எடுத்த உடனே அவங்க மனசில் இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க மனசில் இது ஒரு நீங்கா வடுவாகவே இடம் பெற்றிருக்கும். இதுக்கு பதிலாக அவங்ககிட்ட என்ன மாதிரியான வார்த்தைகள் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து வகையான வார்த்தைகள். முதலாவது வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, படித்தா நல்ல வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம் அப்படின்னு பாசிட்டிவாக சொல்லலாம். ரெண்டாவது, உழைத்தால் நிறைய சம்பாதிக்கலாம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதித்தால் மதிப்புடன் வாழலாம். நாலாவது, படித்து முன்னுக்கு வந்து நாலு பேருக்கு வேலை தரலாம். படிக்காமல் இருந்தால் நம்ம ஒருத்தர்கிட்ட போய் வேலை செய்யணும். நம்ம படித்து கொஞ்சம் பெரிய ஆளானோம்னா நாம் நாலு பேர்த்துக்கு வேலை கொடுக்கலாம். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா இந்த முறை எக்ஸாமில் வந்து நீ கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவ, கவலைப்படாத அப்படின்ற வார்த்தை. அடுத்ததை பார்த்தீங்கன்னா எல்லா உறவுகளையும் ஒரே மாதிரியாக மதிப்பாக நடத்தணும் அப்படின்றத குழந்தைகிட்டத்தில் நம்ம சொல்லி வளர்க்கணும். படித்து ஊரே நம்மளை நல்ல விதமாக சொல்கிற அளவுக்கு வாழணும் அப்படின்னு சொல்லலாம். உன்னோட திறமைக்கு நீ ரொம்ப சீக்கிரமாக முன்னேறுவ இப்படின்ற மாதிரியான ஒரு பாசிட்டிவான கருத்துக்களை நம்ம குழந்தைகள் இடத்துல சொன்னோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் ஒரு கட்டத்துக்கு ப அடி எடுத்து வைப்பாங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கலாம். myv3adsல் அப்டேட் எதுவும் கிடையாது அப்படின்றத முதல்ல சொல்லிடுறேன். ஒரு நண்பர் ஸ்டோர் உறுப்பினர் எனக்கு சொன்ன ஒரு தகவல் இது வந்து அவரு சொன்னது தான், நிறுவனத்திலேருந்து யாரும் சொல்லல, எனக்கு சொன்னதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன், அவ்வளோதான். இது ஒரு தகவலை மட்டுமே பார்த்துங்க, இது நிறுவனம் சொல்லிச்சா அப்படின்ற கேள்வியில் தயவுசெய்து யாரும் கேட்காதீங்க. ஸ்டோரில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே எக்ஸ்பிரி ஆயிடுச்சு, நான் ஸ்டோரை வந்து மூடிடலான்ட்டு இருக்கேன், மறுபடியும் கம்பெனி ஓப்பன் பண்ணும்போது நான் ஓப்பன் பண்ணிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதே போல் myv3ads கம்பெனியில் இருக்கக்கூடிய ஹப்பில் இருக்கக்கூடிய பொருட்களும் எக்ஸ்பிரி ஆகிருக்கும், கண்டிப்பாக அந்த பொருளெல்லாம் வேஸ்ட்டாக தான் போகும். அதனால் மறுபடியும் கம்பெனி ஓப்பன் பண்ணும்போது எல்லாமே புதுசாக தான் ஜீரோவிலிருந்து ஆரம்பம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார். எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டை எல்லாத்தையும் ஜீரோ பண்ணிவிட்டு இவ்வளோ அமௌண்ட்டை நிறுவனத்தினால் கொடுக்க முடியாது. இப்போ புதுசாக உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஜனவரி பிப்ரவரி மார்ச்லேருந்து ஆரம்பிக்குதுன்னா அப்புறம் நீங்கள் பார்க்கக்கூடிய அமௌண்ட்டை அடுத்தடுத்த மாதங்களை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார். இல்லை அப்படின்னு சொன்னால் இருக்கிற அமௌண்ட்டில் ஒரு பத்து பர்சன்ட்டோ இருபது பர்சன்ட்டோ முப்பது பர்சன்ட்டோ எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அந்த வேலெட்டை ஜீரோ ஆக்கிட்டு மறுபடியும் முதல்லேருந்து கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார். அடுத்ததாக இன்னொரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரும் காலங்களில் myv3ads company தொடங்கினா எல்லாருமே கம்பல்சரி மாதமான ஒரு முறை கம்பெனியில் பொருள் வாங்கணும், அந்த மாதிரியான திட்டங்கள்லாம் வரவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி, கம்பெனி எப்போ தான் ரன் ஆகும் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, இந்த பெயில் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கம்பெனியை தொடங்குவதற்கு சில வேலைகள் அப்ளிகேஷன்லாம் அப்டேஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அவருக்கே ஒரு தகவல் கிடைச்சதாக தான் சொன்னார். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கம்பெனியில் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு அவர் சொன்னார். அது உண்மையாக பொய் அப்படின்றத நம்ம இங்கே ஆராய்ச்சி பண்ணவும் முடியாது, வேறு யாருக்கிட்ட கேட்டாலையும் தகவலும் இல்லை. அவரை கேட்டால் அவர் வந்து எனக்கு ஒரு டைரக்டர் சொன்னார் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ ஏதோ ஒரு தகவல் சொல்கிறாங்க, கம்பெனியில் ஏதோ ஒன்று செய்கிறாங்க அப்படின்ற தகவல் தான் நம்ம கேட்டறிய முடியுது. ஸோ இந்த மாதிரியான தகவல் எல்லாத்தையும் பலவிதமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்றத யார் மெய்ப்பிக்கணும் அப்படின்னா எம்டி தான் வந்து சொல்லணும். இல்லைப்பா நான் இப்படி பண்ணலை, இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நான் இந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் இப்போ தான் ஓப்பன் பண்ணுவேன், நான் இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கேன் அப்படின்றதெல்லாம் வந்து எம்டி சொன்னால் மட்டும்தான் அதை நம்ம முழுமையாக தெரிஞ்சிக்க முடியுமே தவிர மற்றபடி யார் சொல்லுவது எல்லாமே ஒரு செவிவழி தகவலாக மட்டுமே நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அது வரைக்கும் நம்மக்கிட்ட பொறுமையை தவிர வேறு எதுவுமே கிடையாது அப்படின்றதையும் இதன் மூலிமா தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.